வைகாசி விசாகம் என்பது முருகக் கடவுள் அவதரித்த திருநாளாகும். வைகாசி என்ற பெயரில் வட இந்திய புண்ணிய தலமான காசி பெயரும் வருவதால் அந்த மாதத்தில் காசிக்கு சென்று வருவது சிறப்பானதாக கருதப்படுகிறது. காசிக்கு சென்று கங்கையில் புனித நீராட முடியாதவர்கள் தங்கள் பகுதியில் உள்ள புனித தீர்த்தங்களில் நீராடுவது சிறப்பு. வள்ளலார் ராமலிங்க அடிகளார் வடலூரில் சத்தியஞான சபை என்னும் அமைப்பை வைகாசி மாதத்தில்தான் தோற்றுவித்தார். வைகாசி பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு மகிழம்பூ நிறத்தில் பட்டாடை சாற்றி நூற்றி எட்டு பத்மராக கற்களால் ஆன மாலை அணிவித்து எள் சாதம் நெய்வேத்தியம் செய்து வழிபட்டால் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. தென் மாவட்டங்களில் உள்ள பெரும்பாலான அம்மன் கோவில்களில் இந்த வைகாசி மாதத்தில்தான் கொடை விழாக்கள் நடைபெறுகின்றன. இக்ஷ்வாகு வம்சத்திற்கு உரிய நட்சத்திரமாக இருப்பதால் விசாகம் அமைந்துள்ள கோள் நிலையில் ராம ராவணன் யுத்தம் நடந்ததாக ராமாயணம் கூறுகின்றது. மணிபல்லவ தீவில் திவதிலகை என்ற காவல் தெய்வம் தோன்றி மணிமேகலையிடம் வைகாசி பௌர்ணமி அன்று கோமுகி என்ற பொய்கையில் அள்ள அள்ள குறையாத அமுத சுரபி என்னும் அக்ஷய பாத்திரம் வெளிவரும். உலக மக்களின் பசி பிணியை போக்குவதற்காகவே இப்படிப்பட்ட அட்சய பாத்திரத்தை உனக்கு வழங்குகின்றேன் என்று கூறி மறைந்தது. அதன்படி மணிமேகலையும் புத்தர் பிறந்த வைகாசி முழு நிலவில் கோமுகி பொய்கையிலிருந்து வெளியே வந்த அக்ஷய பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு பூம்புகார் நகருக்கு திரும்பினாள். தெய்வங்கள் மற்றும் மகான்களின் அவதாரத்துடன் தொடர்புடைய நட்சத்திரங்கள் மிகவும் சிறப்பாக கருதப்படுகின்றன. அவ்வகையில் வைகாசி விசாகம் பலராலும் பல தெய்வங்களுக்கு உரியதாகவும் கொண்டாடப்படுகின்றது. பழனி, திருச்செந்தூர், சுவாமிமலை போன்ற முருகன் திருத்தலங்களில் வைகாசி விசாகம் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. விசாகம் குருவிற்குரிய நட்சத்திரம் ஆவதால் குருவிற்குரிய தலமான திருச்செந்தூரில் வைகாசி விசாகம் பெருவிழா பத்து நாட்கள் சிறப்பாக நடைபெறுகின்றன. தெற்கு திசையின் அதிபதியும் மரண தேவதையுமான யம தர்மராஜனுக்குரிய வைகாசி விசாகமேயாகும். அன்று யம தர்மராஜனை வழிபடுவதால் நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பஞ்ச பாண்டவர்களில் ஒருவனான அர்ஜுனனுக்கு இறைவன் பாசுபதம் என்னும் ஆயுதம் வழங்கியதும் இந்நாளில்தான். இந்நாள் திருவேங்கடலம் என்னும் திருத்தலத்தில் பெரும் விழாவாக கொண்டாடப்படுகின்றது.
கன்னியாகுமரி அம்மனுக்கு ஆறாட்டு விழா வைகாசி விசாக நாளில் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. சிறப்பாக சொல்லப்படும் காஞ்சி கருட சேவை வைகாசி விசாகத்தை ஒட்டியே நடைபெறுகின்றது.
இந்நாள் சோதி நாள் எனவும் அழைக்கப்படுவதுண்டு. உயிர்களுக்கு நேரும் இன்னல்களை நீக்கும் பொருட்டு சிவபெருமான் தனது ஐந்து முகங்கள் மற்றும் எவரும் காணாத ஆறாவது முகத்தின் நெற்றிக்கண்ணிலிருந்து திருவிளையாடலாய் ஆறு குழந்தைகள் நெருப்பாக இந்நாளில் படைத்தார். அந்த குழந்தைகளே பின்னாளில் உமையம்மையின் அணைப்பால் ஒன்றாகி முருகன் என பெயர் பெற்றது. மக்கள், விலங்குகள், தாவரங்கள் எல்லாம் ஓருயிராகி இணைக்கப்பட்டிருக்கும் உண்மையை விளக்குவதாலே இந்நாளின் கருத்தாகும். இதனால் சைவர்கள் இந்நாளில் நோன்பிருந்து சிறப்பாக கொண்டாடுவார்கள்.
வைகாசி விசாகத்தன்று என்னவெல்லாம் செய்யலாம், என்னவெல்லாம் செய்யக்கூடாது? வைகாசி விசாகத்தன்று விரதமிருந்து முருகனின் திருவுருவத்தை தரிசிக்கலாம். வீடுகளில் அல்லது கோவில்களில் முருகனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யலாம். கந்தசஷ்டி கவசம், சுப்பிரமணிய புஜகம், சண்முக கவசம் போன்றவற்றை பாராயணம் செய்யலாம். முருகனை நினைத்து மனமுருக பிரார்த்திக்கலாம். முருகனுக்கு பிடித்த உணவுகளை சாப்பிடலாம். அதே போன்று வைகாசி விசாகம் என்பது ஒரு முக்கிய திருவிழா என்பதால் அன்றாட முக்கிய பணிகளை அன்றைய தினம் செய்யாமல் இருக்கக்கூடாது. பழைய உணவுகளை பயன்படுத்தக்கூடாது. விரதத்தின் போது கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. பாவச் செயல்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. முருகன் ஆலயத்துக்கு சென்று முருகனை மனதார வேண்டி பால் அபிஷேகம் செய்ய செய்ய உங்கள் ஜாதகத்தில் உள்ள காலசர்ப்ப தோஷம், கண்டக தோஷம் உள்ளிட்ட எப்பெரும் தோஷமும் சந்தோஷமாக மாறும். பதினெட்டு புராணங்களில் மிகப்பெரிய புராணம் என்று சொல்லக்கூடிய ஸ்கந்த புராணம் அரியதொரு நன்மைகளை முழுமையாக அருளும். அதனால்தான் கந்த பெருமான் நமது சொந்த பெருமான் என்றும் சொல்வார்கள். மேலும் சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் கிடையாது. எனவே எப்போதும் நீங்கள் முருகா என்று மனதார வழிபடுவீர்களே ஆனால் அன்று முதலே உங்கள் வாழ்க்கையிலே பெரும் நன்மைகள் சேரத் துவங்கும். தகப்பன் சுவாமியான முருகப்பெருமானை வழிபட பல்வேறு நாட்கள் உள்ளபோதும் வைகாசி விசாகம் ஏன் மிக மிகச் சிறப்பானதாக பார்க்கப்படுகிறது? முருகப்பெருமானுக்குரிய முக்கிய விசேஷ நாட்களில் வைகாசி விசாகமும் ஒன்று. வைகாசி மாதத்தில் வரும் விசாக நட்சத்திரத்தில் இந்த விழா கொண்டாடப்படுகின்றது. பெரும்பாலான முருகன் கோவில்களில் வைகாசி விசாகம் பத்து நாள் விழாவாக கொண்டாடப்படுகிறது. வைகாசி விசாகத்தன்று பல பக்தர்கள் பால்குடம் மற்றும் காவடிகளை ஏந்தி கந்தனின் அருளை பெற சுப்பிரமணியர் கோயில்களுக்கு பாத யாத்திரை மேற்கொள்கின்றனர். அறுபடை வீடுகள் மட்டுமின்றி பிற முருகன் ஆலயங்களுக்கும் ஏராளமான பக்தர்கள் சென்று வழிபடுவது உண்டு.
ஆம், வருகிற ஜூன் ஒன்பதாம் தேதி வைகாசி விசாகமும் கொண்டாடப்படுகின்றது. வைகாசி விசாகத்தன்று சந்திரனானவர் துலாம் ராசியில் இருந்து விருச்சிகத்திற்கு செல்லவிருக்கின்றார். தற்போது உள்ள சூழலில் குருவும் புதனும் மிதுனத்திலேயே கூடியிருக்கின்றார்கள். எப்போதுமே குரு புதன் கூடியிருந்து அதே சூழலிலே விசாக நட்சத்திரத்தை ஐந்தாம் பார்வையாக கன்றுற்றுவிட்டால் அது ஒரு பெரிய நன்மையை தரும் என்பது அனைவரும் அறிந்ததே. அதுபோன்ற நன்னாளிலே மனதார முருகனை வழிபட்டு முருகா, முத்துக்குமரா, வடிவேலா, சண்முகா, கந்தா, குகா, கடம்பா, கார்த்திகேயா, சண்முகத்து வாழ் அரசே, என் அப்பனே என்று மனதார வழிபட்டுவிட்டால் எப்பொருளும் துயர் ஆயினும் அது பொடிபடும் என்பது ஆன்றோர் வாக்கு.
This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote e-shopping. இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள்.